போய்
என் கூட பிறந்த அக்கா.
அதான் கல்யாணம் செய்து ஒரு மாமானா பன்னிரெண்டு வருஷமா என் பொண்டாட்டிக்கு தம்பி இருக்கிறது.
ஆமா,
சத்தியமா எனக்கு தெரியல, என் பொண்டாட்டிக்கு தம்பியா இரு.
முகத்தை கூட பார்க்கல.
இதுல எப்படி உக்காந்துருக்கிற?
இதெல்லாம் நீ கட்டிக்கோ கூடாது, போனா சாண்டு.
நாங்க எங்க வளர்த்தது அப்படின்னு
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறாங்க, அப்படிதான் இருக்கும்.
சரி உக்காருனா உக்காந்துக்கோ,
சொல்லண்டா.
ஆ
அந்த பேண்ட்ல ஜிப்பை மூடிட்டு உக்காரு.
சீ ஓடு எப்படி பையா.
என் பருப்பு,
போடுறா கீர்த்தனை.
என் தம்பியோ,
போறப்புடா
என் கூட பிறந்த பருப்பு.
என் தம்பியோ,
ஐயா தங்க சர்வ சட்டி
ஆமா.
எங்க வச்சிருக்கிறா?
உன் வீட்டுக்கார
ஆமா ஆமாண்டா கண்ணு,
நான் தான்
இது தங்க சர்வ சட்டி.
ஆமாண்டா தம்பி,
எப்பா
வா,
தானூறு மதிய ஆடவோங்க.
ஆமாண்டா,
ஆ
ஐயா தங்க சர்வ சட்டி,
ஆமாண்டா தம்பி,
அந்த தர்மராசா அந்த சட்டி.
நான் தான்.
ஆமாண்டா தம்பி,
இந்த தருமாருவா இல்லாதே,
ஆமாண்டா என் கண்ணாலா,
எம்மா துக்கத்துல அழுகுறான் அவன்.
இந்த தருமாருவா இல்லாதே,
ஐயா ஐயா
ஆமாண்டா சாமி.
இது தாடி ஆளிக்கு தவிக்குது அடி சட்டி.
ஐயா தவிக்கிறா ஐயா, ஐயா தவிக்கிறா ஐயா, என் கூட பிறந்த ஐயா,
ஏ பருப்பு ஆமா ஐயா பண்ண ஐயா பண்ண
எனக்கு எனக்கு கொட்ட கொட்டமா மரமா
குட்ட குட்ட மாமரமா
என் தம்பியோ, எனக்கு கொட்ட கொட்டமா மரமா,
என் பொறப்பு இது மாமரமா,
சாட்சி வச்சு நவரு விட மாட்டாங்க.
எனக்கு குயிலாளையா சத்தரமா,
இது குயிலாடையும் அதத்திரமா.
அம்மா இந்த கொட்ட மரம் பட்டு போனா என் கூட பிறந்த பருப்போ,
சரி, நீ ஈத்துக்கா.
ஓ
இந்த கொட்ட மரம் பட்டு போனா இந்த குயிலு போய் எந்தடையா.
எனக்கு உடம்பு தான் சரியில்லை. எப்போ
என் தம்பியோ,
என் பருப்பு
என் கூட பிறந்த என் தம்பியோ,
ஐயா பண்ண பூமேடி அக்கா,
ஆமாண்டா தம்பி,
அப்படிதானே வாச்சின்னு இருந்தேன்.
ஐயா பண்ண பூமேடி அக்கா.
அடிக்கடி கேட்ட வேண்டாம். ஆமாண்டா
நேத்து சாயந்தரமா கரும்பு தோட்டத்துல நீ பாப்பான போன அக்கா.
ஆமாண்டா.
ஐயா துப்ப பூ மேடி அக்கா,
ஒரு வேதியில தூக்கி போய்ப்பாங்களோ
இந்த ஊரு அரியா
எப்படியம்மா பாட்டுக்குது?
என் கண்ணால.
தும்ப பூ அக்கா, ரயில்வே கேட்ல துளுக்கணா போனேன் அக்கா.
ஆமாண்டா தம்பியா.
சரி,
நான் சும்மா இருப்பேனா? என் கூட பிறந்தவராச்சே உன்னை செஞ்சியில கொடுத்தாங்க.
ஆ என் சாமியோ என்ன செஞ்சு கொடுத்தாங்க,
ஐயோ செலவு பண்ணி வந்திருப்ப.
அதே
போட்டு வந்திருப்பான்.
நான் உன் தம்பி சும்மா இருப்பனா?
ஆ
ஐயா சரியா கலக்கு வேணாம், உன் சனிய தடா கலக்கு வேணாம்.
ஆ
உனக்கு நான் சிம்பு வச்சு
யா தம்பியோ, யா தம்பியோ, யா தம்பியோ, யா தம்பியோ,
ஓய்,
என் தம்பியோ,
இப்ப என்ன என்ன பணம் முறிச்சு வச்சிருக்க ரெண்டு பேரும் உட்காந்து அக்காவும் தம்பியும் ஒப்பேரி வச்சுருக்கிறாங்க.
ஏன்னு கேளு, இனிமேட்டு உன் முகத்தை மதி பார்க்க போறது கிடையாது.
ஏசி போட்டியில படுக்க வச்சுக்கிறாங்க. அதனால முன்னாடி நான் பார்த்துட்டு போனோம்.
நீ போறதே போறது எந்த ஆம்பளை பொண்டாட்டி இந்த மாதிரி இருக்காது.
என் சாமியோ, எங்க வீட்டுக்காரர் பார்க்கணும்னா
ஆ ஆ ஆ.
எனக்கு குலகம் குழந்தானையா என்னை கொண்டு வந்த சீமானே எனக்கு கொலனாரையா சம்மதம்மா.
நிஜமா? ஆமா, கோலத்து நேரே வந்தா கூட ஒண்ணு பத்தாதான்.
அந்த அந்த குலது எங்க
ஐயோ,
இரு இரு இரு.
சொந்தக்காரன்
ஆ நேரம் ஆகுதுடா.
என் கூட பிறந்த பிறப்ப
கம்மியாச்சு.
என்னை கூலி கேட்பாங்க,
ஆ ஆ ஆ
இங்க கண்டவன் நகைப்பாங்க
அப்படியே தள்ளி உட்காரணும்.
போய் ஏந்திருக்கு. மாடு மாடு
கண்டவங்க.
ஐயா வாழ பழம்னு,
இருடா.
இது வாழ பழம்னு. ஆத்தா தாயே நான் வாங்கின கை மேல
யாருடா வச்சாங்க?
இந்த கட்டாம்பாளையத்திலே வஞ்ச அடகால என்ன கூத்து பார்க்க வந்த வகை சொல்லலையே.
என் சாமியா.
போரே. ஐயோ.
தை தை தை. போரே வாரே.
பாரு.
கேக்குடா.